Chennai Neelankarai அடுத்த வெட்டுவாங்கேணி கற்பக விநாயகர் நகரில் 194வது வட்டத்தில் அமைந்துள்ள பகுதிகளில் சமத்துவ பொங்கல் நடைபெற்றது. பொங்கல் பண்டிகை முன்னிட்டு வாழை மரங்கள் தோரணங்கள் கட்டப்பட்டு கரும்புகள் வரிசையாக அடுக்கப்பட்டு பார்ப்பதற்கு அழகாய் காணப்பட்டது. புது பானையில் மஞ்சள் கட்டி மஞ்சள் குங்குமம் இட்டு புது மண் பானையில் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என்று மிக உற்சாகமாக பொதுமக்கள் கோஷமிட்டார்கள். பொங்கல் வைத்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பெருநகர சென்னை மாநகராட்சி 194வது வட்ட மாமன்ற உறுப்பினர் திருமதி விமலா கர்ணா அவர்கள் சமத்துவ பொங்கல் விழாவில் கலந்து கொண்டார். முன்னதாக 194வது கவுன்சிலர் விமலா கர்ணா அவர்களை அந்த பகுதி மக்கள் சார்பில் மேளம் தாளம் முழங்க வான வேடிக்கைகளுடன் பட்டாசு வெடித்து மாலை அணிவித்து மலர் தூவி வரவேற்றனர். இதில் 194வது வட்ட மாமன்ற உறுப்பினர் திருமதி விமலா கர்ணா அவர்கள் கலந்து கொண்டார். சமத்துவ பொங்கல் முன்னிட்டு மகளிருக்கான கோல போட்டிகள், பலூன் ஊதுதல், கயிறு இழுத்தல், பாட்டிலில் தண்ணீர் ஊற்றுதல், உரியடி போட்டிகள், நடன போட்டிகள், மகளிருக்கான பல்வேறு விளையாட்டு போட்டிகள் நடத்தப்பட்டன. வெற்றி பெற்ற மகளிர்களுக்கும் அந்த பகுதி மக்களுக்கும் பெண்களுக்கும் புத்தாடைகள், பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் 194வது வட்டக்கழக திமுக செயலாளர் எஸ். கர்ணா, திமுக நிர்வாகிகள், இளைஞரணி நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், அந்த பகுதி மக்கள் ஆகியோர் கலந்து கொண்டார்கள்.
இதற்காக இந்த இளைஞர்களுக்கு என்னுடைய 194வது வட்டத்தின் சார்பாக இங்கு இருக்கின்ற அனைவரின் சார்பாகவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை வரவேற்கின்ற பொழுது இளைஞ சிறுவர்கள் பார்த்தீங்கன்னா சிலம்பாட்டம் பண்ணிட்டே வந்தாங்க. பார்க்க ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அவர்களுடைய திறமைகளை எல்லாம் இங்கு வெளி கொண்டு வரக்கூடிய இந்த நிகழ்வாக இந்த கற்பக விநாயகர் நகர் பகுதி இளைஞர்கள் நடத்துகின்ற இந்த சமத்துவ பொங்கல் விழா இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் கூட மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி அவர்கள் இளைஞர்களை முன்னிறுத்தி அவர்களுடைய தனித்திறமைகளை வெளியே கொண்டு வரக்கூடிய அளவிற்கு தமிழ்நாடு முழுவதும் சமத்துவ பொங்கலை திராவிட பொங்கலாக இளைஞர்களோடு அவர்களுடைய தனித்திறமைகளையும் விளையாட்டு திறன்களையும் வெளிக்கொண்டு வரக்கூடிய விளையாட்டு நிகழ்ச்சிகளாக திராவிட பொங்கலை கொண்டாட வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தியிருக்கின்ற இந்த காரணத்தினால் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் திராவிட பொங்கல் மிக சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இங்க இருக்கிறவங்க எல்லாம் இப்ப நினைக்கலாம், என்ன கவுன்சிலர் வந்துட்டு கட்சி சார்பா பேசுறாங்களே. ஆமா, கட்சி சார்பாகவும் பேசுவேன். இளைஞர்கள் நினைப்பீங்க, ஏன்னா நிறைய இளைஞர்கள் இருக்கீங்க.
நிறைய பேர் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி திரை கவர்ச்சிகளுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி இந்த பகுதி எப்படி இருந்தது, எப்படி இருக்கின்றது, இப்பொழுது எப்படி இருந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும். நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருகின்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் ஒரு கவுன்சிலராக இந்த விமலா கர்ணா எப்பொழுதும் உங்களோடு நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கெல்லாம் ஓடோடி வருகின்றவளாக நான் எப்பொழுதுமே இங்கே இருந்து கொண்டிருக்கிறேன். நாம பொறுப்பேற்கின்ற பொழுது, கவுன்சிலராக இங்கே பொறுப்பேற்கின்ற பொழுது இந்த கற்பக விநாயகர் நகர் பகுதியிலே பல வருடங்களாக போடப்படாத சாலைகளை நாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இந்த பகுதியில் 17 தெருக்களில் சாலை அமைத்து தந்திருக்கின்றேன். நம்ம பொறுப்பேற்கின்ற பொழுது இந்த பகுதிகளில் தண்ணீர் பற்றாக்குறை இருந்தது. அந்த பற்றாக்குறையை, தண்ணீர் பற்றாக்குறையை தீர்க்க வேண்டும் என்பதற்காக 15க்கும் மேற்பட்ட அடிப்பம்புகளை இந்த கற்பக விநாயகர் நகர் பகுதிக்கு மட்டுமே அமைத்து தந்திருக்கின்றேன். நம்முடைய இந்த பகுதியிலே தண்ணீர் பற்றாக்குறை வந்து பாத்தீங்கன்னா எதனால இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய துறைப்பாக்கத்திலிருந்து தான் இங்கு நமக்கு தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. 194வது வட்டத்திற்கு இந்த கற்பக விநாயகர் நகர் பகுதி இணைக்கப்பட்ட பொழுது துறைப்பாக்கத்திலிருந்து நமக்கு தண்ணீர் கிடைப்பது நிறுத்தப்பட்டது. அப்பொழுது ஈஞ்சம்பாக்கம் இருக்கின்ற அந்த உயர்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் அங்கிருக்கின்ற தண்ணீர் நம்முடைய கற்பக விநாயகர் நகர் பகுதிக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்கான பணிகளை எல்லாம் செய்து இன்று இந்த பகுதிக்கு தண்ணீர் பிரச்சனை, தண்ணீர் பற்றாக்குறை என்ற ஒன்று இல்லாத நிலைக்கு நாங்கள் இங்கு கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொன்னால் இது இங்கு மகிழ்ச்சிகரமான விஷயமாக நாம் எல்லோரும் நினைத்து பார்க்க வேண்டிய ஒன்று. திட்டம் மழைநீர் கால்வாய் திட்டம். இந்த திட்டத்திற்கான மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த மழைநீர் கால்வாய்க்கும் பாதாள சாக்கடை திட்டத்திற்கும் நிதிகள் ஒதுக்கி பாதாள சாக்கடை திட்ட பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பாத்தீங்கன்னா கஸ்தூரிபாய் நகர்ல 1, 2, 3, 4 தெருக்கள்ல அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த பணிகள் அந்த பகுதிகளில் நிறைவடைந்த பிறகு இந்த கற்பக விநாயகர் நகர் பகுதியில் இருக்கின்ற அனைத்து தெருக்களுக்கும் பாதாள சாக்கடை திட்ட பணிகள் நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாத்தோட முக்கியமான விஷயமா இங்க நம்ம தேவைப்படுறது எதுன்னு பாத்தீங்கன்னா மழைநீர் கால்வாய். மழையின் பாதிப்பு அதிகமாக இருக்கின்ற பொழுது தண்ணீர் வெளியேறுவதற்கான வழிகள் இங்கு இல்லாத சூழ்நிலை இருக்கின்றது. அப்போ நமக்கு இங்க மழை நீர் கால்வாய் தான் அதிகமாக இங்கு தேவைப்படுகிறது. கடந்த வாரம் 8ஆம் தேதி அன்று நம்முடைய 194வது வட்டத்திலே அண்ணா என்கிளேவ் பகுதியில மாண்புமிகு தமிழ்நாட்டின் அமைச்சர், மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அமைச்சர் அவர்களும், மாண்புமிகு தென்சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அக்கா தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களும், மாண்புமிகு சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அரவிந்த் ரமேஷ் அவர்களும், மரியாதைக்குரிய 15வது மண்டல குழு தலைவர் அண்ணன் பி மதியழகன் அவர்கள் முன்னிலையில் அந்த பகுதியில் பூஜை போடப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டு மழைநீர் கால்வாய் பணிகளுக்கான துவக்க பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பணிகள் அங்க அந்த துவக்க விழா ஆரம்பிக்கின்ற பொழுது இந்த கற்பக விநாயகர் நகர் பகுதியை சார்ந்த மக்களும் அந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் அந்த பணிகளும் இந்த பகுதியில் நடைபெறும் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். மின் கம்பங்களை இங்கே மாற்றி தந்திருக்கின்றோம், டிரான்ஸ்பார்மர்கள் அமைத்து தந்திருக்கின்றோம். எல்லாவற்றிற்கும் மேலாக மாமன்ற உறுப்பினர் நிதியிலே எங்களுடைய பகுதிக்கென்று நீங்கள் ஒரு ரேஷன் கடை அமைத்து தாருங்கள் என்று மக்கள் சொன்ன நீண்ட நாள் கோரிக்கையை மாமன்ற உறுப்பினர் நிதியிலே இங்கே நான் கட்டப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். வெகு விரைவிலே அந்த கட்டிடமும் இங்கு விரைவிலே திறக்கப்படும். அது மட்டுமல்ல, ஒரு தெருவுல எங்களுக்கு ரொம்ப மோசமா இருக்கு ரோடு, மழை நீர் அதிகமா தேங்குது அப்படின்னு சொன்ன காரணத்தினால கவுன்சிலர் நிதியில நம்ம கற்பக விநாயகர் நகர் 26வது தெருவுல சிமெண்ட் சாலை அமைப்பதற்கான அந்த நிதியையும் நான் ஒதுக்கி தந்திருக்கிறேன். அதையும் இந்த நேரத்திலே அந்த தெருவை சார்ந்த மக்கள் இங்கு இருப்பீர்கள், அதனால் உங்களுடைய கவனத்திற்கும் அதை நான் கொண்டு வருகின்றேன். இப்படி நம்முடைய அனைத்து மக்களின் தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அரசாக இந்த திராவிட மாடல் அரசு இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த திராவிட மாடல் அரசு இந்த தமிழ்நாட்டில் மீண்டும் தலைமையேற்க வேண்டும். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த கர்ஜனை மிக்க குரல் இந்த தமிழ்நாட்டில் மீண்டும் ஒலிக்க வேண்டும். அதுதான் இந்த தமிழ்நாட்டிற்கும் இந்த தமிழ் இனத்திற்கும் தமிழ் மொழிக்கும் நல்லது. இப்படி ஒரு சமத்துவ பொங்கலை இங்கே நாம் கொண்டாடி வருகின்றோம். நாம் எப்பொழுதும் அனைவரும் தமிழர்கள், மதத்தால் இனத்தால் வேறுபட்டிருந்தாலும், கிறிஸ்துவனாக, இந்துவாக, முஸ்லீமாக நாம் அனைவரும் வேறுபட்டிருந்தாலும் இந்த பொங்கல் விழாவிலே நாம் அனைவரும் தமிழர்களாக ஒன்றிணைந்திருக்கின்றோம். எப்பொழுதும் அந்த தமிழர் என்ற உணர்வை நமக்கு ஊட்டிக் கொண்டிருக்கின்ற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே. எனவேதான் நம்முடைய இந்த மொழியின் பெருமைகளையும் நம்முடைய இனத்தின் வரலாறையும் அடுத்த தலைமுறையினருக்கும் கொண்டு செல்கின்ற அந்த மிக பெரும் பணியை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்பொழுதும் அந்த பணியை செய்து கொண்டே இருக்கின்றார். அவருடைய இந்த நல்லாட்சி மீண்டும் தொடர வேண்டும், அதுதான் நம்முடைய தமிழ்நாட்டிற்கும் தமிழ் இனத்திற்கும் நல்லது என்று சொல்லி இந்த மிக சிறப்பான வேளையிலே உரியடி திருவிழாவை நடத்தி இதில் வெற்றி பெற்று அடிச்சிட்டாங்களா? இன்னும் அடிக்கல. சரி, அது கொஞ்சம் நீண்ட நேரமாகும். தம்பிங்க எல்லாம் சொன்னாங்க, ஒரு 150 கோலங்கள் போட்டிருக்கிறாங்க மகளிர்கள், அதுல வந்து 10 தேர்வு செஞ்சிருக்கோம், 10ல ஒரு 5 செலக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. தயவு செய்து என்னால அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா அது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு எதிர்பார்ப்போடு அந்த கோலத்தை போட்டிருப்பாங்க. அவங்களுடைய உடல் உழைப்பு அதுல இருக்கும், அவங்களுக்கு நிறைய வலி இருந்திருக்கும். அந்த முதுகு வளைஞ்சு அந்த கோலத்தை போடுகின்ற பொழுது எத்தனை வலிகள் இருக்கும் என்று பெண்ணாக நானும் உணர்ந்திருக்கிறேன். இதுல அந்த 150 தேர்வு போட்டியில கலந்து கொண்ட 150 பேரும் வெற்றி பெற்றவர்களாகவே நான் கருதுகின்றேன். ஆனா அதுல செலக்ட் பண்ணி கொடுக்கிற வேலையெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க தம்பிகளா, அந்த பொறுப்பு எனக்கு வேணாம்னு நான் சொல்லிட்டேன். இதுல இந்த நிகழ்விலே போட்டிகளிலே கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். வெற்றி பெற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக சீரும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த இளைஞர் தம்பிகளுக்கு என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.